கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நல்ல ஒரு காலை பொழுதிலும் ஆண்டவரை துதிக்க நமக்கு கொடுத்த கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் தமது மகிமையினாலும் வல்லமையினாலும் நம்மை நிரப்புவாராக. ஆமென். என்னோட தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 111. 111வது சங்கீதத்தில் நாம் ரெண்டு வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். 111வது சங்கீதம் 4வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 8வது வசனம். அவைகள் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களுக்கு உறுதியானவைகள். அவைகள் உண்மையும் செம்மையுமாய் செய்யப்பட்டவைகள். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமும் ஆனது. கர்த்தருடைய செய்கைகள் மிகவும் பெரியவைகள். அதை ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள். ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு ஒரு முடிவு என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அதில் அதிசயமாக செய்த ஒரு காரியம் தேவன் தம்முடைய ஜனங்களோடு செய்த உடன்படிக்கை. கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தார். அவருடைய சந்ததிக்கு தலைமுறை தலைமுறையாக அதை கட்டளையிட்டார். பின்பு அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆபிரகாமின் சந்ததிக்கு மாத்திரமல்ல, பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் இடையில் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அதை நித்திய உடன்படிக்கையாக அவர் ஏற்படுத்தினார்னு சொல்லி பார்க்கிறோம். நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தினார். அது என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்கள் உறுதியான உடன்படிக்கை, அது மாறாத உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். அவர் நம்முடைய பிதாவாக இருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு அந்த உடன்படிக்கையின்படியே நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அவர் நம்முடைய பரமபிதாவாக இருந்து நம்மை நடத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அந்த உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையாக நம்மோடு கூட ஏற்படுத்தினார். மாறாத உடன்படிக்கையாக இருக்கிறது. அந்த உடன்படிக்கையை கொண்டே கர்த்தர் நம்மை இந்த நாட்களில் ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். அவர் உடன்படிக்கையின் தேவன். அந்த உடன்படிக்கையினால் அவர் நமக்கு ஒரு மீட்பை உண்டாக்கினார். அந்த உடன்படிக்கையினால் ஒரு உறவை உண்டாக்கினார். உடன்படிக்கையினால் நித்திய ராஜ்யத்தை வாக்கு பண்ணினார். அந்த உடன்படிக்கையினால் நீங்களும் நானும் சுதந்திரவாளிகளாக வாழக்கூடிய ஒரு பெரிய சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த உடன்படிக்கை இன்று வரை நிலைத்திருக்கிறது.
ஆனால் நீங்கள் நானும் அந்த உடன்படிக்கைக்கு உரியவர்களாக இருக்கிறோம், உடன்படிக்கைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் நமக்கு ஒரே பேரான குமாரனை தந்தருளி அந்த உடன்படிக்கை அவர் இரத்தத்தினால் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் தந்து நம்முடைய சுதந்திரவாளிகளாக அந்த உடன்படிக்கை மாற்றி இருக்கிறது. அதனால் அந்த சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சுதந்திரம் கொடுக்கப்பட்டதோ அந்த சுதந்திரத்தின் முழு உரிமையை நீங்கள் நான் அனுபவிக்கத்தக்கதான ஒரு கிருபையையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த சுதந்திரத்தில் நீங்களும் நானும் பங்கடைவோம். அந்த சுதந்திரத்தை நம்ம அனுபவிப்போம். ஆண்டவருடைய கிருபையினால் நீங்களும் நானும் இந்த நாமத்தை உலகத்தில் மகிமைப்படுத்துவோம். அவர் துதிக்கப்படத்தக்கவர், ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். அதனால் அதிகமாக அவரை துதிப்போம், மேன்மைப்படுத்துவோம், மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.